எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஐந்தாம் பாவாதிபதி எங்கே அமர்ந்துள்ளார், அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீடு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஐந்தாம் வீட்டுக்கு ஒரு அதிபதி அப்படிங்கிறவர் இருப்பார். அந்த அதிபதி எங்கே அமர்ந்திருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் லக்ன பாவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ, அதாவது முதல் வீடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வீடு அப்படிங்கிறது ஐந்தாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது வலுத்திருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட புராணத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய மூதாதையர் வந்து நம்மளுடைய மூல நூட்களில் வந்து அப்படி தான் வந்து குறிப்பிட்டிருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருந்தால் நீங்கள் வந்து அதற்கேற்றார் போல கர்மா அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஜாதகம் வந்து எழுதும் பொழுது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பத்தாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லக்கிதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது இந்த ஜாதகர் எத்தனை கர்மாவை வந்து அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு, இப்போ எழுத போகிற ஜாதகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட கர்ம வினையை வந்து சுமந்து வந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு ஜென்மத்தை வந்து எடுத்திருக்கு, எந்த மாதிரி பலன்களை வந்து அனுபவிக்க போகிறது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஜனனி ஜென்ம சௌக்கியானம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான காரணம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவம் தான். இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்களை வந்து தன்னுள் அடக்கி வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். அதே போல் நாம் செய்கின்ற பாவ புண்ணிய கணக்குகளை கூட இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு சொல்லிட முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே போல் ஐந்தாம் பாவத்தை வச்சு என்னெல்லாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது உங்களோட குழந்தையை பற்றி சொல்லும், அதே போல் உங்களோட பாட்டனை பற்றி சொல்லும், உங்களோட வம்சாவழியை பற்றி சொல்லும், பூர்வ புண்ணியஸ்தம் உங்களோட பூர்வ புண்ணியத்தை பற்றி சொல்லும், உங்களோட மனம், உங்களோட எண்ணம், உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய யோகம், நீங்கள் எப்படிப்பட்ட போட்டிகளில் வந்து நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள், எப்படிப்பட்ட போட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். சிற்றின்பத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். மன திருப்தி அப்படிங்கிறத அந்த ஜாதகர் அடைவாரா அப்படிங்கிறத சொல்லலாம். சூதாட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்பெகுலேட்டிவ் இன்கம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஸ்பெகுலேட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு தான் சொல்லணும். அதே போல் படைப்பாற்றல், ஒருத்தருடைய கிரியேட்டிவ் அப்படிங்கிறத வந்து ஐந்தாம் பாவத்தை வச்சு சொல்ல முடியும். உளவியல் அப்படிங்கிறத ஐந்தாம் பாவத்தை வச்சு சொல்ல முடியும். ஒருத்தருடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஐந்தாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். ஒருத்தருடைய ஊக்கம், ஒருத்தருடைய புலனாய்வு, ஒருத்தருக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சொல்லக்கூடியது அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் தான். வேடிக்கை, விளையாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். அதே போல் நடிப்பு, நாடகம், திரையரங்குகள், பொழுதுபோக்கு, மந்திரம், தந்திரம், அறிவு கூர்மை, சூதாட்டம், குத்தகை, ஹோட்டல், கட்டிடங்கள், இதயம், கல்லீரல், மண்ணீரல், ஜோதிடர்களை கூட ஐந்தாம் பாவத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாவம்னு சொன்னேன். அதை வந்து திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது 1, 5, 9 அப்படிங்கிறத திரிகோண பாவம்னு சொல்லுவோம். அப்போ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் வலுத்திருக்கு அப்படின்னா அந்த ஜாதகம் நல்ல கர்மாவை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம்.
ஐந்தாம் வீடு அப்படின்னு கெட்டு போயிருந்தால் அந்த ஜாதகர் சரியான ஒரு நல்ல கர்மா வந்து அந்த ஜாதகர் செய்யலை அப்படிங்கிறது அர்த்தம். ஐந்தாம் பாவாதிபதியோட தசை அப்படிங்கிறது வரும்பொழுது அந்த ஜாதகர் நல்ல கர்மா செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா நல்ல ஒரு சகல சௌபாகியங்களும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சில பேருக்கு வந்து ஐந்தாம் பாவம் அப்படின்னு வலுத்திருக்கும், ஆனால் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான தசா புத்தி நடக்காது. அப்படி இருந்தாலும் கூட சில கர்ம வினை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிற சொல்லலாம். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது குழந்தையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம் நான் முன்னாடியே சொன்னேன். ஆனால் ஐந்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு மட்டும் பார்க்கக்கூடாது, ஐந்தாம் பாவ அதிபதி எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சும் பார்க்கணும். புரியுறதுங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐந்தாம் பாவ அதிபதி, அதாவது உங்களோட லக்ன பாவம்னு சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னம் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பாங்களா, அந்த லக்னம் அப்படிங்கிறது ஒன்று, லக்னத்திற்கு அடுத்த வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடு, ஐந்தாம் வீடு, அப்படி தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு சிம்மம்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து ரிஷப லக்னமாக இருக்கீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு அப்படி கன்னி அப்படிங்கிறது வரும். நீங்கள் வந்து மிதுன லக்னமாக இருக்கீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது துலாம் அப்படிங்கிறது வரும். நீங்கள் வந்து கடக லக்னமாக இருந்தால் கடக லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சகமாக வரும். நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் ஐந்தாம் இடத்துக்கு வந்து தனுசு அப்படின்னு வரும். அந்த மாதிரி நீங்கள் என்ன லக்னம் அப்படின்னு பாருங்கள், அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களோட லக்ன பாவத்திலே நிற்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். உங்களோட குழந்தைகளால் உங்களுக்கு சுகம் அப்படி விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தெய்வ பக்தி அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நபர்னு நீங்கள் சொல்லலாம். உங்களை எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். அது வந்து இயற்கை சுபராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஐந்தாம் பாவாதிபதி இயற்கை சுபராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. லக்னத்திலே நிற்கிறது கூடுதலான ஒரு பலம் அப்படின்னு கொடுக்கும். எப்பொழுதுமே எந்த ஒரு கிரகமும் எந்த பாவத்தில் நிற்கும் பொழுதும் அந்த பாவத்துக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ லக்ன பாவத்தில் வந்து ஐந்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது நிற்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தனக்கு பிடித்த மனைவி, தனக்கு பிடித்த கணவர் அப்படிங்கிறது அமைவதற்குண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து ஐந்து கூடையவனதான் ஐந்தாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்தில் நின்றால் அந்த ஜாதகருக்கு ஃபினான்ஷியலாக வந்து எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களே சில விரோதிகளாக, சில வாக்குவாதம் செய்யக்கூடிய நண்பர்களாக, சில வாக்குவாதம் செய்யக்கூடிய நபர்களாக வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற விஷயம் அவர்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி விஷயம் இருக்குது. அதனால் பணம் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் அந்த ஜாதகர் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஐந்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் நின்றால் அந்த ஜாதகர் வந்து பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பராக்கிரமசாலின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு லீடர்ஸாக வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு பெரிய ஒரு போர் வீரராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய போராளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். வாக்கு சாதுரியம் அப்படின்னு நிறைந்தவராக இருப்பார். அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்க சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் பாவாதிபதி அப்படி சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் இருந்தால் எப்பொழுதுமே அந்த ஜாதகர் வந்து பெற்றோரிடத்தில் ஈடுபாடு அப்படிங்கிற விஷயம் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடை அணிகள்ங்கிறனால அதிகமான ஒரு நாட்டம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அது சார்ந்த தொழில், அது சார்ந்த வேலை அப்படின்னு செய்வதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் அம்மா மேலே அதிகமான பாசம் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கிறது நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பூர்வீகத்தை விட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வரவே வராது. என்னதான் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் கூட சொந்த நாட்டுக்கு சொந்த ஊருக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்திலே நின்றார் அப்படின்னு நினச்சிக்கலாம். இது வந்து காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்தாம் பாவத்துக்குரியவர் ஐந்தாம் பாவத்திலே நிற்கும்பொழுது காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து குரு வந்து ரொம்ப முக்கியமான காரகம்னு சொல்லலாம். அதாவது குரு வந்து ஐந்தாம் பாவத்தில் நிற்கும்பொழுது அது வந்து காரகோ பாவனாஸ்தின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து புத்திரக்காரகன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு குரு ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்பொழுது அது காரகோ பாவனாஸ்தி அப்படி குருவுக்கு மட்டும்தான் வரும், மற்ற கிரகத்துக்கு வராது. அதனால் ஐந்தாம் பாவத்துக்குரியவர் ஆறாம் பாவத்தில் நின்றால் அது வந்து கடினமான தோஷம்னு சொல்லலாம். குழந்தைங்களால் நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு வரும்னு சொல்லலாம். குழந்தைகள் பிறந்ததற்கு பிறகு அவங்களால தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். நிறைய கடன் படக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு கடன் அப்படி ரொம்ப அதிகமாகவே வாங்குவார் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் பாவத்துக்குரியவர் ஏழாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக அவர் விரும்பின பர்சனை கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகருடைய மன வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் ஒரு சேர குரு பார்வை அப்படின்னு கிடைக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், அந்த ஜாதகம் ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இதே ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தில் நின்றால் 8 அப்படின்னு ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ எட்டாம் பாவத்தில் ஐந்தாம் பாவம் போய் நிற்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஃபேவரான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு பிள்ளைகளால் வரும் அப்படிங்கிற சொல்லலாம். மறைமுகமான எதிரி அப்படின்னு சற்று அதிகமாகவே இருப்பாங்க சொல்லலாம். கூட இருக்கக்கூடிய நபர்களால் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அவருடைய கோபம் அப்படிங்கிறது, அவருடைய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய வஞ்சகம் நிறைந்த நபர்கள் வந்து அந்த ஜாதகரை சுற்றி இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இதே ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு கலைகளில் ரொம்ப சிறப்பான ஒரு நபராகவே இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உயர் பதவி அப்படின்னு அந்த ஜாதகரை தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். இதே ஐந்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவத்தில் என்றால் நிச்சயமாக அரசு வேலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லி கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் 10 அப்படின்னு கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ஐந்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது நிற்கிறாரு அப்படின்னாலே அந்த ஜாதகர் என்ன செஞ்சாலும் அது வந்து அந்த ஜாதகர் கர்மா சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே அந்த ஜாதகர் வேலை அப்படின்னு சொல்லி கிடைச்சிரும். பெரிய ஒரு அலட்டிக்காமல் வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை, அதாவது பெருசாக அலட்டிக்காமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே ஐந்தாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருடைய பிள்ளைகள் வந்து சங்கீதத்திலிருந்து பெரிய ஒரு வித்வானாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உலக புகழ் பெறுவதற்குண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படி விஷயம் ஐந்தாம் பாவத்துக்குரிய 11ஆம் பாவத்தில் நின்றால் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஐந்தாம் பாவாதிபதி 12ஆம் பாவத்தில் இருப்பது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஃபேவரான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம்.
அந்த ஜாதகருடைய வாழ்க்கை அப்படின்னு வெளிநாட்டிலோ அல்லது வந்து மறைவு இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையோ இருக்கிறதுக்கு நான் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கே தவிர பிறந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த ஜாதகரால் பிறந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லலாம். புரியுறதா? அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவாதிபதி 12ஆம் பாவத்தில் போய் நின்றால் அந்த ஜாதகருக்கு கல்யாணம், குழந்தை, குடும்பம் அப்படிங்கிறது பிறந்த இடத்தில் இல்லாமல் வெளிநாட்டிலோ அல்லது வெளியூரிலோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்திலோ தான் அமையும் அப்படிங்கிற சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.